Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி அரைக்கீரை கடையல் தாங்க பார்க்க போகிறோம். சப்பாத்தி சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ அரைக்கீரையை நான் எடுத்திருக்கேன். பெரிய காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம இப்போ கழுவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சம் பாசி பருப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கழுவி எடுத்தாச்சு. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதில் நம்ம அலசி வச்சுருக்க அரைக்கீரையை எடுத்து போட்டுக்கலாம். அரைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. நம்ம அடிக்கடி சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளுக்கு கூட ஃபஸ்ட்டு கொடுக்குறது சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம அரைக்கீரை தான் செஞ்சு கடைஞ்சி தருவோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லது. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று, வெள்ளைப்பூடு ஒரு ரெண்டு போட்டிருக்கிறேன். தக்காளி ஒரு பாதி தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு புளி வேணும்னா அதுவும் சேர்த்துக்கலாம். நான் புளியெல்லாம் போடலை இன்றைக்கி. கொஞ்சோண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. இது கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள். குழந்தைய சாப்பிட்றாப்புல இருந்தால் இந்த பச்சை மிளகாயை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் விட்டோம்னா நல்லா குழஞ்சு வந்துடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதுவுமே வத்தட்டும். பாருங்கள், அந்த தண்ணி வற்றணும் கொஞ்சம். ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றாப்புல இருந்தால் இந்த அளவுக்கு இருந்தாத்தே நல்லது. ரொம்ப குழம்பு மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் சூடு ஆறவும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பருப்பு மத்து அதை வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாம் மிக்சியில் போட்டு எடுக்கிறாங்க. அப்படி செஞ்சால் அது நல்லா இருக்காது. கொஞ்ச நாளும் அரைக்கீரையில் அந்த நார் நாரோடு இருக்கணும். நார்ச்சத்து இருந்தாத்தே உடம்புக்கும் நல்லது. அதனால மிக்சியில் போட்டால் சூடாகி நம்ம சாப்பிடும்போது சும்மா மொறுன்னு இருக்கும். அதனால நம்ம முடிஞ்ச மட்டுக்கும் ஒரு மத்து வாங்கி வச்சுக்கிட்டு இப்படி கடைஞ்சிக்கிறணும்.
ரொம்பையும் நைஸாகவும் நம்ம கடையக்கூடாது. ஓரளவுக்கு அந்த கீரை வந்து இந்த நாரெல்லாம் இருக்கணும். அப்போத்தே நம்ம உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை போட்டுட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலருக்கு வரணும். இது தாங்க இந்த கீரையினுடைய ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறது. இப்போ அருமையான தாளிப்பும் தாளிச்சிட்டோம் பாருங்கள். நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். நீங்கள் நெய் கூட போட்டு நீங்கள் தாளிச்சுக்கலாம், இல்லாட்டி சாதத்தோடு போட்டு நெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கீரையிலேயே இயற்கையிலே கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால நம்ம லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கீரையோட உப்பு போட்டு வேக வைக்காதீங்க, அது வந்து கடுத்து போகும். அதனால தான் நான் கடைசியில் போடுறேன் பாருங்கள். இப்போ நல்லா அருமையான அரைக்கீரை கடையில் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், திப்பி திப்பியாக இருக்கும். அப்படி இருந்தாத்தே நல்லது. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.